ஹாய் பேபி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
பொட்டே காணோம், என் பொட்டு எங்க போச்சு தெரியல.
ஹாய். ஃபேஸ் காட்டுறா. Thank you.
ம்.
Thank you. Face காட்டுறதுக்கு நன்றி.
Thank you. கண்ணி. சாரியா? கோயில் போயிட்டு வந்தனாலயா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேனே. என்ன சிரிப்பு?
என்ன சிரிப்பு சிலருக்கு ஆசை சிதறி.
சில்லறை சில்லறைகளை சிதறி விட்டாப்ல.
காசு காசு. ஓ Okay okay.
எனக்காக ஒரு சாங் பாடுங்க.
என்ன பாடணும்?
என்னோட ஃபேவரட் எதுவே இருந்தாலும். ஹாய் பஷீரா.
ஃபேவரட்டா?
ஹாய்.
என்ன ஃபேவரட்? நிறைய ஃபேவரட் வச்சிருப்பியே நீ.
Any one.
ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். தமிழ் மொழி கூறும் பறவைகள் மொழி கேட்டேன். என் இறைவன் அவனே அவனே என பாடும் மொழி கேட்டேன். என் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். சுஜமாக்கு எது பா சாரி பஷீராக்கு ஏதோ பாட்டு பாடணுமா? அது பாடுங்க நீங்க.
ஹாய் சித்ராம்மா வாங்க. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் ஆயிடுச்சு. சாரி. இனிய இரவு வணக்கம். <laughs> சக்திக்கு பாட்ட பாருங்க. சிரி சிரித்து சிரித்து சிறையில்.
ஆமா, சிரித்து சிரித்து என்னை ரெண்டு மொட்டை கண்ணி எதுக்கு எதுக்கு முழிச்சு இருந்துட்டு இருக்குது, ரெண்டு சேரும் போது ஒண்ணு பேச முடியலையேவா?
ரெண்டு ஆடுகள் ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்து பேச முடியவில்லையே! அது மாரி.
அச்சச்சோ, ஏன் ரொம்ப நாள்லாம் ஆகலையே.
ஆமா. இரவு வணக்கம்.
பாரு, சண்டைய போட்டு பாரு, சண்டை போட்டு உருள்றத பாரு.
சாரி, நான் மாலை வணக்கம்னு சொல்ட்டேன். ம். சித்ரம்மா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு நைட்டு? சாரி, என்ன டின்னர் நைட்டு? சித்ரா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா சிஸ்டர் கேக்குறாங்க லக்ஷ்மி அம்மா. சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
ஆ.
கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். நினைத்து நினைத்து நெஞ்சில் அடித்து விட்டாய். பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாய். சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
அவ்வளோதான் சக்தி லிரிக்கு. எனக்கு எந்த ஆலயமணி ஒலியும் கேட்கலையே! உனக்கு கேட்டுச்சா? எனக்கு கேட்டுச்சே! சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பூரியா? Wow super. நான் ஈவினிங் தான் சாப்பிட்டேன் சிஸ்டர். அதனால நான் சாப்பிடல. எங்க வீட்ல அவருக்கு தோசை, தக்காளி சட்னி. சூப்பர் சித்ரா சிஸ்டர் சொல்றாங்க. ஃபேன ஆஃப் பண்ணா வேர்க்குதே. காலையில சுஜா சிஸ்டர் லைவ் போடலையா?
இங்க பாரு, ஆளுக்கு ஒண்ணு கட்டிக்கிட்டு உருள்றத. ஐயோ, கடிச்சு கடிச்சு மாத்தி மாத்தி கடிச்சு கடிச்சு தின்னு.
ரெண்டு கேட்டும் சண்டை போடுது. ஆமா. நான் லைவ் போடலையே சக்தி காலையில.
ரெண்டு கேங்கு சண்டை.
நான் தூங்கிட்டே இருந்துட்டேன். நான் லைவே போடல இன்னைக்கு. கோயிலுக்கு போயிட்டேன்.
கலைச்சு விட்டுட்டேன் சண்டைய.
நான் கோயிலுக்கு போயிட்டு மதியத்துக்கு மேலதான் வந்தேன். அதே ஒரு மாதிரி டயர்டா இருந்துச்சு. அதான் லைவ் போடல. டுமாரோ ஈவினிங் ரெண்டு பேரும் டுகெதர். நம்ம போட்டோ டெலீட் பண்ணிட்டாங்க சித்ரா.
அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க. ஃபோன் ஃபோன் காலேஜ் ஃபோன் தரியா கொஞ்சம்? டிவி தானே பாக்குற? லேய்,
பஷீரா என்ன பாட்டு சொல்லுங்க?
என்ன ஃபைட்டிங் டார்லிங் குட்டீஸ்.
என்ன ஃபைட்டிங் டார்லிங்?
ஆமா, அதுதான் வேலை. வேற என்ன வேலை? தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறது, அப்புறம் சண்டை போடுறது. ஐயோ, ஓட்டோட ஓட்டம். ஏய் ஏய், என்ன பண்ற? ஒத்தக்கண்ணி விட்ரி.
பர்த்டே விஷ் பண்ணி ஒரு லைவ் போட்டீங்களே.
பாக்குது பாருங்க.
அது வந்து நேத்து போட்டதோட ஹைலைட். நேத்து போட்ட லைவோட ஹைலைட் சக்தி.
அது கூட கண்டுபிடிக்க தெரியல சக்தி.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன்.
கண்ணே கலைமானே.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன். கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானே.